Hi guys, welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்துட்டு கிச்சனுக்கும் பாத்ரூமுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான் வந்துட்டு மேக் பண்ண போகிறோம். அதுவும் நம்ம கடையில் வாங்கி எந்த பொருளும் யூஸ் பண்ண போகிறது இல்லை, நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடுவோம் இல்லையா, அந்த திங்ஸில் தான் ரெண்டு திங்ஸ், அதாவது ஊதுபத்தி பாக்ஸ் காலியான பாக்ஸும் கோல்கேட் பாக்ஸு, கோல்கேட் டப்பா, அது வந்துட்டு காலியான டியூப் இருக்கும் இல்லையா, தூக்கி போடுவோம் இல்லையா, அதுவும் தான் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் ஊதுபத்தி பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா 30 சென்டிமீட்டர் இருந்துச்சு அதோட ஃபுல் சைஸுமே. நான் வந்துட்டு சென்டராக கரெக்டாக வந்துட்டு 50 சென்டிமீட்டருக்கு நடுவில் வந்துட்டு நான் ஒரு டாட் வச்சுட்டு அது கோடு போட்டுக்கிட்டேன். இது மாதிரி லைன் போட்டுக்கோங்க. 3 சைடு போட்டுட்டு ஒன் சைடு மட்டும் விட்டுருங்க. அதாவது இந்த சின்னதாக இருக்கு இல்லையா, அது இந்த சைடு மட்டும் நம்ம வந்துட்டு விட்டுறலாம். மற்ற எல்லா பக்கமும் வந்துட்டு லைன் போட்டுக்கோங்க. கரெக்டாக அளந்து பார்த்துட்டு சமமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஒன் சைடு மட்டும் விட்டுட்டு மற்ற 3 பக்கமும் நான் வந்துட்டு நைஃப் யூஸ் பண்ணி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான திங்ஸ் தான். கிச்சனில் வந்துட்டு நம்ம இடம் வந்துட்டு மிச்சம் பண்ணலாம். அதுக்காக தான் லாஸ்ட்டில் வந்துட்டு அது என்ன பொருள் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு தெளிவாகவே உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இப்போ நான் கட் பண்ணிட்டேன். ரெண்டு பக்கமும் வந்துட்டு கரெக்டாக சமமாக வச்சுட்டு நீங்கள் ஏதாவது ஸ்ட்ராங்கான க்ளூ வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அது கூட அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ரெண்டு பக்கம் இது மாதிரி எடுத்து ஒட்ட போகிறோம். நான் வந்துட்டு டபுள் சைட் டேப் இருக்கு இல்லையா, அதுதான் வந்துட்டு எடுத்திருக்கேன். வேறு ஏதாவது நீங்கள் கம் வந்துட்டு ஸ்ட்ராங்காக ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை கூட வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு அதை பிரிச்சுட்டு அப்படியே எடுத்து வந்துட்டு கரெக்டாக பார்த்துட்டு ஒட்டிக்கிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு இது மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்துட்டு நமக்கு ஸ்ட்ராங்காக நிற்காது இல்லையா, அதுக்கும் நம்ம வந்துட்டு ஒன்று ரெடி பண்ணணும். சும்மா இந்த ரெண்டு சைடில் வந்துட்டு நான் குட்டி குட்டி டேப் வந்துட்டு ஒட்டிக்கிறேன். லாஸ்ட்டில் ஒரு டெக்கரேட்காக தான் சும்மா நான் வந்துட்டு ஒட்டிக்கிறேன் குட்டியாக. அதே மாதிரி டபுள் சைட் டேப் வந்துட்டு நான் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி ரெண்டு சைடும் சென்டராக வந்துட்டு கீழே இது மாதிரி ஒட்டிக்கலாம். இப்போ ஸ்ட்ராங்காக நிற்க மாட்டேது இல்லையா, அதுக்கும் நம்ம ஒன்று பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு சென்டராக வந்துட்டு இடையில அந்த பீஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்குது இல்லையா, அது வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ணணும். அதுக்கு நமக்கு தேவையில்லை. அதனால் அந்த பீஸை வந்துட்டு நான் கரெக்டாக சென்டராக வந்துட்டு ரிமூவ் பண்ணிக்கிறேன். ரொம்பவும் ஒட்டி கட் பண்ணிடாதீங்க, அப்புறம் வந்துட்டு சைடில் ஃபுல்லாகவே வந்துட்டு பிரிஞ்சுட்டு வந்துடும். கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு சைடு லைட்டாக கேப் விட்டுட்டு சென்டராக மட்டும் லைனாக கட் பண்ணிக்கோங்க. வந்துட்டு நமக்கு வந்துட்டு கேப் வேணும், அதுக்காக தான். ஓகே, இப்போ வந்துட்டு நான் கட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சைட்லேயும் இது மாதிரி வந்துட்டு கட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்துட்டு ஒரு ஹோம் ஷேப்புக்கு நான் வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு சைடு இது மாதிரி கிராஸாக கோடு போட்டுட்டு இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அந்த சைடில் இருக்கிற பீஸும் நமக்கு வந்துட்டு தேவையில்லை, அதையும் வந்துட்டு ஃபுல்லாகவே கட் பண்ணிடலாம். இப்போ இதே மாதிரி பேக் சைட்லேயும் நம்ம வந்துட்டு ஒரு ஹோம் மாதிரி ரெண்டு பக்கமும் போட்டு கோடு போட்டுட்டு அதையும் வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். ஓகே, இது மாதிரி தான் இருக்கும். இப்போ பேக் சைட்லேயும் ஃப்ரண்ட்டில் எப்படி பண்ணணுமோ அதே மாதிரியே பண்ணிடலாம்.
இப்போ நான் அதையும் வந்துட்டு ரிமூவ் பண்ணிக்கிறேன். சென்டராக வந்துட்டு கொஞ்சம் கட் பண்ணுறது நான் வந்துட்டு டபுள் சைட் டேப் ஓட்டிட்டேன் இல்லையா, அதனால வந்துட்டு கொஞ்சம் கட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த டேப்பையும் சேர்த்து கட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இல்லை டேப் ஓட்டும் போது நீங்கள் வந்துட்டு ரெண்டு சைடு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு லென்த்தான பீஸ் மாதிரி மட்டும் மெலிசாக ஒட்டிக்கோங்க, சென்டரில் கேப் விட்டுட்டு. ஏன்னா நம்ம அதை கட் பண்ண தான் போகிறோம். இப்போ வந்துட்டு நான் கட் பண்ணிட்டேன். கையையும் உள்ளே விட்டு நல்லாவே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஸ்டெடியாக நிற்க மாட்டேது இல்லையா, அதுக்காக நீங்கள் வந்துட்டு ஐஸ் ஸ்டிக்கு இது மாதிரி எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு கார்ட்போர்டு அந்த சைஸுக்கு வந்துட்டு கட் பண்ணிவிட்டு ஒட்டிக்கிட்டேன். இப்போ வந்துட்டு நமக்கு ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். கார்ட்போர்டு இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு ஐஸ் ஸ்டிக்கு கூட ஒரு 2-3 வச்சு ஒட்டிக்கலாம். இப்போ வந்துட்டு மேலே அது கட் பண்ணது அசிங்கமாக தெரியும் இல்லையா, அதுக்காக இது மாதிரி டேப் எடுத்து அதுக்கு மேலே வந்துட்டு கரெக்டாக சென்டராக வச்சு ரெண்டு பக்கமும் இது மாதிரி ரெண்டு சைடு வந்துட்டு நல்லா நீட்டாக ஒட்டி விட்டுறலாம். ஓகே, இப்போ நான் வந்துட்டு ஒட்டிட்டேன். இதை வந்துட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு பெயிண்ட் பண்ண போகிறோம். அதுக்காக வந்துட்டு நல்லா டார்க் கலர் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு இங்கு ப்ளூ கலர் தான் எடுத்திருக்கேன். அப்போ கூட அந்த எழுத்தெல்லாம் வந்துட்டு லைட்டாக தெரிஞ்சது தான். ஓகே, இப்போ வந்துட்டு பரவாயில்ல, இருந்தாலும் அதுவும் அழகாக தான் இருந்தது. ஓகே, இது வந்துட்டு நான் காய வச்சுருக்கேன், கொஞ்ச நேரம் காயட்டும். அதுங்களேட்டு இந்த டியூப்பில் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்றதை வந்துட்டு பண்ணிடலாம். இப்போ இந்த டியூப் எடுத்துகிட்டு ரெண்டு சைடும் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ உள்ள பேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லாக நம்ம கழுவி நீட்டாக வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு அதில் ஒரு ஹார்ட் அண்ட் ஷேப் தான் கட் பண்ணுறேன். ஒரு பெரிய ஹார்ட் அண்ட் ஷேப் கட் பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வந்துட்டு கேப் இருந்தது, நான் அதுலேயும் கூட சின்ன ஹார்ட் அண்ட் ஷேப் வந்துட்டு கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன் ஒன்று மட்டும். அது மாதிரி நிறைய டியூப் வந்துட்டு சேர்த்து வச்சுட்டு நீங்கள் இது மாதிரி நிறைய பண்ணலாம். இது எதுக்குடா யூஸு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நான் லாஸ்ட்டில் வந்துட்டு கண்டிப்பாக காமிக்கிறேன். இப்போ எனக்கு 2 ஹார்ட் தான் வந்தது. ஓகே, இதை வந்துட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இதில் பெரிய வேலையே இல்லை. சைடில் இது மாதிரி மடக்கிட்டு கொஞ்சமாக வந்துட்டு இது மாதிரி கட் பண்ணிட்டோம்னா அந்த இடத்துல வந்துட்டு கேப் கிடைக்கும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது மாதிரி இதே மாதிரி அந்த பெரிய ஹார்ட்லேயே நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப சிம்பிள் தான். அதுவும் இந்த டியூப்பில் பண்ணுறது ரொம்பவே ஈஸியான வேலை, ஆனால் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ வந்துட்டு இதையும் நான் கட் பண்ணிட்டேன். இது ரெண்டையும் நான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியாக வந்துட்டு கண்டிப்பாக காமிக்கிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே நீட்டாக வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ அந்த பெயிண்ட்டும் வந்துட்டு நல்லாவே காஞ்சிருச்சு. நான் அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது மாதிரி தான் இதில் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த டபுள் செட்டே போட்டணும் இல்லையா ரெண்டு சைடும், அதை வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு டெக்கரேஷனுக்காக நான் ஒரு ஃப்ளவர் தான் மேக் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நார்மலாக நம்ம ஃப்ளவர் மேக் பண்ணுறது தான். ஃப்ளவர் மேக் பண்ணுறது தெரியலன்னா நம்ம நிறையாவே வீடியோ போட்டிருக்கோம் ஃப்ளவர் மேக் பண்ணுறதுக்கு, அதில் வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வந்து நான் இந்த மாதிரி ரெண்டு சைடும் ஒட்டிக்கிட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் டெக்கரேட்காக நீங்கள் என்ன டிசைன் உங்களுக்கு வேணுமோ பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஃப்ளவர் மாதிரி பெயிண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ளவர் கூட நிறையா ஒட்டிக்கலாம். நான் ஹார்ட் அண்ட் ஷேப்பில் வந்துட்டு இது மாதிரி ஸ்டிக்கர் நான் வாங்கியிருந்தேன். அதை வந்துட்டு நான் சும்மா அங்கங்கே டெக்கரேட்காக ரெண்டு சைடும் இதே மாதிரி ஒட்டிக்கிறேன். சும்மா லைட்டாக அங்கங்கே மட்டும் ரெண்டு சைடும் ஒட்டிக்கிறேன். இதே மாதிரி பேக் சைட்லேயும். ஓகே, இப்போ வந்துட்டு நான் ரெண்டு சைடும் ஒட்டிக்கிட்டேன். அவ்வளோதான், சிம்பிளாக நான் டிசைனை வந்துட்டு முடிச்சுக்கிட்டேன். ஓகே, இது எதுக்கு இப்போ யூஸு அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வந்துட்டு இது ரெண்டுமே எதுக்கு யூஸ்ன்னு சொல்லிட்டு நான் டேரெக்டாக கிச்சன்லேயே எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு நான் வந்துட்டு செஞ்சு காமிக்கிறேன். இதில் பேக் சைடில் வந்து டபுள் செட்டே போட்டுக்கோங்க. அந்த ஹார்ட் அண்ட் ஷேப்பில் அந்த டியூப்பில். ஓகே, இப்போ நான் வந்து கிச்சன்லேயே வச்சு காமிக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிச்சனுக்கு வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த ஹோம் மாதிரி பண்ணோம் இல்லையா, இந்த ஸ்டாண்டு மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்துட்டு எதுக்குன்னு பார்த்தோன்னா நம்ம டிஷ்யூ பேப்பர் வைக்கிறதுக்கு தான். டிஷ்யூ பேப்பர் ஹோல்டராக நம்ம வந்துட்டு வச்சுக்கலாம். கிச்சனில் வந்துட்டு நம்ம இது மாதிரி வச்சுக்கலாம். ரொம்பவே இடமும் மிச்சமாகும். நம்ம துணி தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இனிமேட்டு இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். துணியை கீழே தான் வைப்போம். நீங்கள் வேணால் துணி கூட யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கிளாத் வந்துட்டு சின்ன சின்ன பீசஸாக இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வச்சுக்கலாம். இல்லை டிஷ்யூ கூட இந்த மாதிரி வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சனை வந்துட்டு ஒரு ஓரமாக வந்துட்டு நம்ம பாட்டுக்கு வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு வந்துட்டு இருந்துக்கும். ரொம்பவே இடமும் மிச்சமாகும். இனிமேட்டு துணி வைக்கிற இடம் அப்புறம் அந்த மாதிரி வந்துட்டு மிச்சமாகிடும் கொஞ்சம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த ஹார்ட் அண்ட் ஷேப் கட் பண்ணோம் இல்லையா, டியூப்பில் செஞ்சோம்ல, அது வந்துட்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்துட்டு அந்த டபுள் சைட் டேப்பை வந்துட்டு அந்த இதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. அந்த டேப் வந்துட்டு இது பண்ணிவிட்டு அதை வந்துட்டு செவுத்துல நமக்கு எட்டுற மாதிரி ரொம்பவே பக்கத்தில் நமக்கு ஈஸியாக எட்டுற மாதிரி எடுக்கிற மாதிரி இடத்துல வந்துட்டு ரெண்டையும் நான் ஒட்டிக்கிறேன். இது வந்துட்டு பின்னாடி பேக் சைடு அந்த பேப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு இதையுமே வந்துட்டு நல்லா ஒட்டிக்கலாம். இது வந்துட்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு சைடு வந்துட்டு சிசர், அப்புறம் வந்துட்டு இந்த லைட்டர்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு நம்ம வந்துட்டு எடுத்துகிட்டு ஈஸியாக பற்ற வச்சுக்கலாம். அப்புறம் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரிக்கு வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இடமும் கீழே ரொம்பவே மிச்சமாக இருக்கும். அந்த பேப்பர் இதை ஓரமாக வச்சுக்கலாம், இதையும் மேலே வச்சுக்கலாம், இடம் மிச்சமாகும். சிசர் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம மளிகை ஜாமான்லாம் வாங்கணும் அப்படின்னா ஈஸியாக வந்துட்டு பேப்பர்லாம் வந்துட்டு கவரில் கட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். டிஷ்யூ வந்துட்டு இந்த மாதிரி நீட்டாக தொடச்சிட்டு நம்ம வச்சுக்கலாம். அடுப்பு தொடச்சிக்கலாம். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா தோசைக்கல்லாம் வந்துட்டு நான்ஸ்டிக்லாம் நம்ம வந்துட்டு வாஷ் பண்ண மாட்டோம் இல்லையா, அதே வந்துட்டு நீட்டாக வந்துட்டு தொடச்சி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான திங்ஸ். எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.